விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. சுந்தரமிகும் இந்த பூவில், சுந்தரமிகும் இந்த பூவில் எந்த மேன்மைகள் எனக்கிருப்பினும், விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. திரண்ட செல்வம் உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிகவிருந்தாலும், குருசை நோக்கி பார்க்க எனக்கு, குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமை யாவும் அற்பமே. விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. குருசே ஆசிக்கெல்லாம் ஊற்றாம் வற்றா ஜீவநதியாம், துங்கரத்த
ஊற்றில் மூழ்கி,
துங்கரத்த ஊற்றில் மூழ்கி தூய்மை அடைந்து மேன்மையாகினேன். விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. சென்னி வீழா கை காணின்று சிந்துதோ துயரோடன்பு, மன்னாயிதை
போன்ற காட்சி,
மன்னாயிதை
போன்ற காட்சி
எந்நாளிலுமே எங்கும் காணே. விந்தை கிறிஸ்தேசு ராஜா உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை.
நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் வசனம் இருபத்தி நாலு. ஸ்திரீகளுக்குள்ளே கேனியரான ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். கூடாரத்தில் வாசமாயிருக்கிற ஸ்திரீகளுக்குள்ளே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே.
யாகேல் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அற்புதமான ஒரு பாத்திரம். யாகேல் என்றால் மலையாடு என்று பொருள். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி தேவனை துக்கப்படுத்தி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபீன் என்னும் ராஜாவண்டை இருபது ஆண்டுகள் விற்று போட்டார். யாபீன் ராஜாவின் சேனாதிபதி சிசேரா. சிசேராவுக்கு தொள்ளாயிரம் இரும்பு ரதங்கள் உண்டு. இஸ்ரவேலருக்கோ இப்படிப்பட்ட இரும்பு ரதங்கள் கிடையாது. இரும்பு ரதங்களுக்கு முன்பு காலாட்படையினர் மிகவும் பலவீனமானவர்களாய் இருந்தார்கள். இருபது ஆண்டுகள் ஆன பின்பு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனண்டை முறையிட்டார்கள். தேவன் முதல் பெண் நியாயாதிபதியாகிய தெபோராளை எழுப்பினார். அவரோடு பாராக் எழும்பினார். சிறிது பயத்தினால் பாராக் தெபோராளை தன்னோடு சேர்ந்து போர்க்களத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இருந்தாலும் பாராக் கர்த்தர் மீது உள்ள விசுவாசத்தின் நிமித்தம் இரும்பு ரதங்களுக்கு பயப்படாமல் போருக்கு சென்றார். ஒருவரும் மீதியாயிராதபடிக்கு சிசேராவின் சேனை அனைத்தையும் பாராக் விழ பண்ணினார். ஆனாலும் சிசேராவை வீழ்த்தின மேன்மை ஒரு பெண்ணுக்கே கிடைத்தது. அவள்தான் யாகேல். இந்த யாகேல் கேனானியனான ஏபேரின் மனைவி. சிசேரா பாராக்கிடம் தோற்று கால்நடையாய் ஓடி வருகிறான். அவன் சார்ந்திருந்த இரும்பு ரதங்களோ குதிரைகளோ அவனுக்கு எந்த ஜெயத்தையும் தரவில்லை. தேவன் எந்த படையையும் எளிதில் தோற்கடிக்க வல்லவர். இந்த சிசேரா அப்படி தப்பி ஓடும்போது யாகேல் எதிர்கொண்டு போய் உள்ளே வாரும், பயப்படாதேயும் என்று அவளோடே சொன்னதினால் அவன் அவள் கூடாரத்தின் உள்ளே போனான். ஏபேரும் யாகேலும் சிசேராவுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர்களே. சிசேரா தாகமாயிருக்கிறேன், தண்ணீர் தா என்று யாகேலிடம் கேட்டபோது அவள் குடிக்க பாலை கொடுத்தாள். ராஜாக்களின் கிண்ணியில் வெண்ணையையும் கொடுத்து உபசரித்தாள். முதலாவது யாகேல் யெகோவா தேவனை வணங்கும் ஜனங்கள் சிசேராவால் துன்புறுத்தப்படுவதை குறித்து அறிந்திருந்தாள். இரண்டாவதாக இந்த யாகேல் நேரத்தை வீணடிக்காமல் ஞானமாய் துரிதமாய் செயல்பட்டாள். கர்த்தர் சிசேராவை ஆயாசமாய் தூங்க பண்ணினதினால் யாகேல் காரியத்தை கிரமமாய் செய்து முடித்தாள். ஒருவேளை சிசேரா விழித்திருந்தால் யாகேலுடைய நிலைமை என்னவாகி இருக்கும் என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் கர்த்தர் சிசேராவுக்கு நித்திரையை கொடுத்தார். கர்த்தர் சில பேருக்கு நித்திரையையும் கொடுப்பார், சிலருடைய சிலருக்கு நித்திரை வராத படிக்கும் செய்வார். தனக்கு கிடைத்த தருணத்தை ஞானமாய் பயன்படுத்தின யாகேல். நாமும் கர்த்தர் நமக்கு தரும் காலங்களையும் தருணங்களையும் அவருக்காக ஞானமாய் பயன்படுத்த வேண்டும். மூன்றாவதாக தன்னிடம் இருந்த ஆயுதத்தை கொண்டு தைரியமாய் செயல்பட்ட யாகேல்.
கூடாரங்களை நிறுத்துவதற்காக பெரிய ஆணிகளை தரையில் அடிப்பார்கள். அந்த ஆணியையும் சுத்தியையும் பிடித்து சிசேராவுடைய தலையை யாகேல் உடைத்தாள். கூடார ஆணி துளைத்த போது சிசேராவின் செயல்பாடுகளும் முடங்கி அடங்கின. கடைசியாக மரியாள் தூதன் மூலம் பெற்ற வாழ்த்து, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். இதே ஆசீர்வாதத்தை பழைய ஏற்பாட்டில் யாகேலும் பெற்றாள். ஸ்திரீகளுக்குள்ளே யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு ஜெயம் தர வல்லமை உள்ளவர், உண்மை உள்ளவர். சத்துருவை முறியடிக்கிற தேவன் நம் தேவன். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவர் சித்தம் ஒரு நாளும் மாறாதது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யாகேலை குறித்து நாங்கள் தியானிக்க கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யாகேலை போல நாங்களும் ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கவும், ஆண்டவரே யாகேலை போல நாங்கள் ஞானமாய் துரிதமாய் எதிலும் செயல்பட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய ஞானத்தினாலும் கிருபையினாலும் மேற்கொண்டு ஜெயம் பெற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.